நாமக்கல்லில் பதிநகர் பேருந்து நிலையத்திற்கு பதிலாக கே எஸ் தியேட்டர் அருகில் தன்னுடைய பிரச்சாரத்தை செய்ய இருக்கிறார் தவெக தலைவர் விஜய். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். ஏற்கனவே இரண்டு இடங்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் காவல்துறையினர் அதற்கு அனுமதி மறுத்த நிலையில் தற்பொழுது கே எஸ் தியேட்டர் அருகில் அவர் தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ரவியிடம் கேட்கலாம். ரவி, இந்த பிரச்சார இடம் மாற்றப்பட்டதற்கான காரணம் என்ன?
அபிநயா, அதாவது வருகிற சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் தலைவர் வருகை தந்து பரப்புரை மேற்கொள்ள உள்ளார்கள். இதற்காக நாமக்கல் ஏற்கனவே இரண்டு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை பார்க்கப்பட்டு அந்த இடங்கள் தேர்வாகி இருந்த நிலையில் தற்போது புதியதாக நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள கே எஸ் தியேட்டர் அருகில் விஜய் பேசுவதற்கான இடத்தை தேர்வு செய்ய காவல்துறை அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருப்பதை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்திடம் இன்று காவல் கண்காணிப்பாளர் உமா தெரிவித்தார். இந்த நிலையில் ஏற்கனவே இரண்டு இடங்களில் தேர்வு செய்யப்பட்ட இடங்களில் கட்சியினர் பிளக்ஸ் போர்டுகள் மற்றும் ஆங்காங்கே பேனர்கள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது புதிய இடத்தை மாற்றப்பட்டிருப்பது தொண்டர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி ரவிக்குமார்.